அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா வ பரகாத்துஹு. விரோதிகளை வெற்றி கொள்ள நபி வழி. ஹஸ்ரத் அபூதல்ஹா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ஒரு போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். எதிரிகளுடன் எங்களுக்கு மோதல் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நபி அவர்கள் மாலிகி யௌமித்தீன் ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தயீன், பொருள் கூலி கொடுக்கப்படும் நாளில் அதிபதியே நாம் உன்னையே வணங்குகிறேன், மேலும் உன்னிடமே உதவி தேடுகிறேன் என்று இந்த ஆயத்துக்களை அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தார்கள். எதிரிகளின் கூட்டத்தில் உள்ள நபர்களில் ஒவ்வொருவராக கீழே விழுந்து கொண்டிருந்தார்கள். வானவர்கள் அவர்களை முன்பக்கமும் பின்பக்கமும் அடித்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்று ஹஸ்ரத் அபூதல்ஹா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நமக்கு விரோதிகளின் தீங்கு ஏற்பட்டால், நம் பக்கம் நியாயம் இருந்து விரோதிகள் நமக்கு தீங்கிழைத்தால் அவர்களிடமிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த குர்ஆன் ஆயத்துக்களை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை விரோதிகளின் தீங்கிலிருந்தும் அவர்களின் சூழ்ச்சிகளிலிருந்தும் விரோதிகளின் பொல்லாங்கிலிருந்தும் நம்மை அல்லாஹ் காப்பாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.